உங்ககிட்ட பேசுறார். நீங்க தான் அவருடைய ஜனம். ஆமென் சொல்ல மாட்டீங்க? நீங்க தான் அவருடைய ஜனம். அதனால அவர் மறுபடியும் உங்ககிட்ட வந்து பேசுகிறார். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எதை சாப்பிடணும்? பிரியாணியவா? பிரியாணியவா சாப்பிடணும்? சர்ச்சில் கூட்டம் நடத்தி நடத்தி பிரியாணி போட்டு நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிடுங்கள் என்று உங்கள் போதகர் உங்களுக்கு எல்லா சபையிலும், உலகம் முழுசும் இருக்கிற எல்லா சபைக்கும் தான் சொல்றேன், சம்பூர்ணமா சாப்பிடுங்க, சம்பூர்ணமா சாப்பிடுங்க அப்படின்னு பிரியாணிகளை கொடுப்பதை, பிரியாணி சாப்பிடுவதை பற்றி ஆண்டவர் பேசவே இல்லை. தம்முடைய வார்த்தை ஜீவ அப்பமாய் அவர் பரலோகத்திலிருந்து நமக்கு கொடுத்த பரலோகத்தின் மன்னாவான தேவ வசனத்தை உட்கொள்கிறதை குறித்து ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஹல்லேலூயா. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத சபைகளாக மாற்றி மாற்றிக்கொண்டுகிட்டே இருக்கிறான் பிசாசு. வசனத்துக்கு முக்கியமே கிடையாது. ஆட்டம் பாட்டம் கூத்து. ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்ல. சபைகள் சீரழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சீர்கேடுக்கு ஏதுவாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் சீர்கேடான காரியத்துக்குள்ள விழுந்திருக்கிறார்களோ அவர்களை மீண்டும் தூக்கி விடுவதற்காகத்தான் ஆண்டவர் இப்படியாக பேசுகிறார். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்கள் எதை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் எதை சாப்பிட வேண்டும் என்று இன்று தீர்மானம் எடுங்கள். நீங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் கொடுக்கும் பானத்தை என்ன செய்யுங்க, நான் கொடுக்கும் தண்ணீரை குடிங்க. ஒரு நாளும் ஒரு போதும் உலகத்தின் ரீதியாக உங்களுக்கு தாகம் வரவே வராது என்று சொல்லுகின்றார். ஓ பசியாய் இருக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறேன். நான் கொடுக்கும் ஆகாரத்தை புசிக்கிறவனுக்கு ஒரு காலம் என்ன செய்யாது, பசி எடுக்கவே எடுக்காது. உலகத்தின் நிமித்தமாக வருகிற ஆசாபாசங்களினாலே ஒருபோது நீங்கள் பாதிப்பு அடையவே மாட்டீர்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டால் நீங்கள் வெட்கமடைவீர்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டால் தலை குனிந்து நடப்பீர்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போவது வேண்டாம் என்று நீங்கள் இப்போது நீங்கள் தீர்மானம் எடுத்தால் தேவன் தருகிற அருமையான வார்த்தையிலே நீங்கள் சம்பூர்ணமாய் என்ன செய்யுங்க, சாப்பிட்டு திருப்தி அடையுங்கள் என்று சொல்லுகின்றார்.